கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா ஏசியில வாழ்ந்தாரு, ஏசி இல்லாம எங்கேயும் போக மாட்டாரு, அவர் ரூம்ல ஏசி இருக்குன்ட்டு இஷ்டத்துக்கு அவர் மேல பழிகளையும் அவரை பற்றி குறைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த திமுக, திருச்சி சிவா போன்றோருக்கு annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. annamalai அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். மக்கள் தலைவர்களை எல்லாம் தரக்குறைவாக பேசி அவமதித்த அசிங்கமான வரலாறுகள் நிறைந்த திமுக பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை அவமானப்படுத்த முயற்சிப்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஐயா காமராஜர் வாழும்போதே அவரை மறைந்த திமுக தலைவர் திரு கருணாநிதி தரக்குறைவான வார்த்தைகளால் விமர்சித்ததை நாடறியும். தற்போது அப்படி அப்படி பேசினால் பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்பதால் திருச்சி சிவா திரு கருணாநிதியை புனிதப்படுத்த முயற்சிக்கிறார். பொய்களையும் புரட்டுகளையும் வெறுப்புணர்வையும் தூண்டி வளர்ந்த கட்சிதான் இந்த திமுக. அத்தனை புரட்டுகளுக்கும் ஆதாரமாக பொய்மூட்டை நெஞ்சுக்கு நீதியை தூக்கி கொண்டு வருவார்கள். உண்மை என்னவென்றால் அந்த நெஞ்சுக்கு நீதியை திமுக கட்சிக்காரர்கள் ஒருவர் கூட படித்ததில்லை. குறிப்பாக நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் மறைந்த மறைந்த திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் கூறியிருப்பதை அவரது மகனான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே படித்ததில்லை என்பது பலமுறை வெளிப்படையாக தெரிந்த உண்மை. தனது இறுதி மூச்சு வரை மக்களுக்காகவே வாழ்ந்த கர்ம வீரர் ஐயா காமராஜர் குறித்து பேச திமுகவினருக்கு எந்த தகுதியுமே கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. இது போல சொல்லி annamalai அவர்கள் திமுகவினரை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கலைஞர் எழுதின நெஞ்சுக்கு நீதியை திமுக ஒருத்தன் கூட படிச்சது இல்லை, ஏன் அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் கூட படிச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி திமுகவை மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு திரு annamalai அவர்கள். அது மட்டும் இல்லாம காமராஜர் அவர்களை பற்றி முரசொலியில கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு கேவலமா அவரை வந்து சித்தரித்து கார்ட்டூன் வரைந்து மிகவும் அருவருப்பான பல கார்ட்டூன்களை வந்து காமராஜர் ஐயா, நம்ம கல்விக்கண் திறந்த காமராஜர் ஐயா, பல மாணவர்கள் தற்போது இப்போ உயர் பொறுப்புல உயர் அதிகாரிகளாக இருப்பதற்கு முக்கிய காரணம் திரு காமராஜர் ஐயா. ஏன்னா அந்த காலத்துல படிப்பதற்கே மாணவர்கள் செல்லாத காலத்துல உணவு, இலவச உணவு போட்டு நம்மளை எல்லாம் படிக்க வைத்த திரு காமராஜர் ஐயா, பல அணைகளை கட்டி தமிழகத்தை பொற்கால ஆட்சியாக நிகழ்த்திய காமராஜர் ஐயாவை இந்த திமுகவினர்லாம் எப்படி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி கார்ட்டூன் வரைஞ்சி இப்பொழுது வரை காமராஜர் ஐயாவை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். திமுகவில் உள்ள அந்த கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இதுவரை நீங்க காமராஜர் அவர்கள் ஐயா வாழ்ந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஏசி எங்கேயுமே பொறுத்திருக்க பொருத்தினதுக்கான அடையாளமே கிடையாது. ஆனா இவங்க எந்த அளவுக்கு பொய்யும் புரட்டும் சொல்லி காமராஜர் ஐயா, அதாவது கலைஞர் அவர்களை புனிதப்படுத்த காமராஜர் ஐயாவை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கும் ஒரு ஜந்துக்கள் தான் இந்த திமுகவினர். கண்டிப்பா இந்த முறை திமுகவினருக்கு ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. ஏன்னா ஒரு நல்ல மனிதர் காமராஜர் ஐயாவையே தோக்கடிச்சு மிகப்பெரிய பாவம் செய்து விட்டோம் தமிழக மக்கள் எல்லாம். அந்த பாவத்தை போக்க வேண்டும் என்றால் தற்போது திமுகவுக்கு ஓட்டு போடாமல், தயவு செய்து திமுகவை ஓட்டு போடாமல் தவிர்க்க வேண்டும். திமுக கட்சியை புறக்கணிக்க வேண்டும் தமிழக மக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. annamalai அவர்கள் கொடுத்த பதிலடி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.